உங்கள் குடும்பத்திலிருந்து யாராவது இனிமேல் அரசியல் வர வாய்ப்பு இருக்கா சார் என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக்கொள்ளேன் ஏடா பச்சை பொய் பேத்துகிற வாய்ப்புகள் இல்லை வாய்ப்புகள் ஏடா பச்சை பொய் பேசுகிற இருட்டு இருட்டுதான் எங்கும் நிற்குதா தினம் தினம் கொலை கொலை திமு கவா திமு போட்டு அதை போட்டு மக்கள் போய் தறிவரிடம் நீட்டு அந்த நீட்டு அதை ஒழிப்பதோ எவ்விடம் காற்றில் கூட பூடல் செய்து காட்டினார் நம்மிடம் மன கொள்ளை இவர் அடித்ததோ நூரிடம் மாறுமாறுமா தமிழகம் எரியுதடி மாலா போடு திருட்டு திருட்டு தான் எங்கும் இருட்டுதான் தினம் தினம் கொலை கொள்ளை திமு கவால் பெரும் தொல்லை திருட்டு திமுக